எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளை, நன்மக்களை எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாலை நேர இருள் தொடங்கும் போது. இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. மாலை நேர இருள் தொடங்கும் போது பிள்ளைகளை வீட்டிற்குள் அழைத்துக் கொள்ளுங்கள். அப்போது வீட்டிற்கு வெளியில் விளையாட விடாதீர்கள், அனுமதிக்காதீர்கள். இரவின் ஒரு பகுதி வந்துவிட்டால் தேவை ஏற்படும் போது மட்டும் வீட்டுக்கு வெளியில் போக அனுமதிக்கலாம். ஆனால் மிக அத்தியாவசியமான தேவை இல்லாத நிலையில் குழந்தைகளை இரவு நேரங்களில் வீட்டிலிருந்து வெளியே செல்ல அனுமதிக்காமல் இருப்பதே சிறந்ததாகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மாலை நேரம் முடியும் தருவாயில் பிள்ளைகளை வெளியில் அனுப்பாதீர்கள், வீட்டிலேயே இருக்கச் செய்யுங்கள். ஏனெனில் அந்த நேரத்தில் சைத்தான்கள் பூமியில் பரவி விடுகின்றார்கள். ஆனால் இரவின் ஒரு பகுதி வந்துவிட்டால் பிள்ளைகளை அனுமதிக்கலாம். மாலை பொழுதை நீங்கள் அடைந்தால் இந்த பிரார்த்தனைகளை புரியுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுக்கும் இதே பிரார்த்தனையை புரியுமாறு கட்டளையிட்டார்கள். இது ஹதீஸ். இப்போ நம்ம மாலை நேர பொழுதுல ஏன் பிள்ளைகளை வெளியில விட வேணாம் அப்படின்ட்டு நாம சொல்றோம்? இந்த மாதிரி சைத்தானின் ஊசலாட்டம் இருக்கு, அதனாலதான் பிள்ளைங்களை வெளியில அனுப்பக்கூடாது. அவங்க வெளியில போறதுனால ஏதாவது சைத்தானின் ஊசலாட்டத்துல பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தான் நம்ம போக வேணாம்னு சொல்றோம். ஆனா இன்றைய கால மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்க என்ன இன்னும் அந்த காலத்துல இருக்கிறியே, டெக்னாலஜி டெவலப்ல இருக்கிறியே, இப்ப போய் இப்படி பேசுறியே, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. எந்த காலமானாலும் குர்ஆனும் ஹதீஸும் மாறுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழி தவறாகுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவங்க சொன்னது எப்படி தவறாகும்? இன்னொரு விஷயம் நமக்கு இதுல இருக்குது. சைத்தானின் ஊசலாட்டம்டா கண்ணுக்கு தெரியாத சைத்தானுங்களை விட கண்ணுக்கு தெரிந்த சைத்தான் அதிகமாக இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. இந்த கண்ணுக்கு தெரிந்த சைத்தான் யாருன்னு தெரியுமா? அந்நேரம் நிறைய குடிகாரர்கள் தங்களை யாருண்டே அறிந்து கொள்ளாத அளவுக்கு குடித்து விட்டு அலைந்து திரிவார்கள். இப்போ இந்த நான் சொன்ன அந்த ஹதீஸுக்கும் ஒரு சின்ன சம்பவம் அதை நான் சொல்ல போறேன், பொருத்தமா இருக்குன்னு தான் நான் முதல்ல ஹதீஸை சொன்னேன்.
இது சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், நமக்கு அருகாமையில் நடந்த விஷயம்தான் அந்த விஷயம். அதை நமக்கு ஒருத்தர் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி அசருக்கு மகரிப்புக்கு இடையில அவங்க பொண்ணை கடைக்கு அனுப்பியிருக்காங்க. அது பொண்ணுக்கு வயசு 11 வயசு. அப்போ அது வந்து கிராமப்புறங்களில் எப்படி இருக்கும்? பெரும்பாலுமே வந்து அந்நேரம் ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கும். பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? பொம்பளைகளுக்கெல்லாம் என்ன வேலை அந்நேரம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் கேடுகெட்ட சீரியலில் மூழ்கி போய் கிடப்பாங்க. அப்படியே டிவிக்குள்ளேயே போயிடுவாங்க. என்ன நடக்குதுன்றே உலகத்தில் தெரியாத அளவுக்கு சீரியலில் மூழ்கி போயிடுவாங்க. இந்த சீரியலும் சினிமாவும் இந்த பெண்களை மட்டுமில்லை ஆண்களையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ கெடுத்து வச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பேச நினச்சா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேச வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள், கொடுமையான விஷயங்கள், கொடூரமான விஷயங்கள்லாம் இந்த சீரியல் மூலமாகவே அதிகமாக நடக்குது. இன்ஷால்லா வர நாட்களில் நான் அதையும் பதிவிடுறேன். அப்போ இந்த பொண்ணு கடைக்கு போயிருக்கா. கடைக்கு போனால் ஆள் நடமாட்டம் இல்லை. அங்கே கிராமங்களில் சின்ன ஒரு பெட்டி கடை தானே இருக்கும். கரெக்டாக பாருங்கள், அந்த மகரிப் டைம் இந்த பொண்ணு போயிருக்கு. அப்போ குடிச்சிட்டு வந்த ஒரு வயசு போன ஆள் பிள்ளைய பிடிச்சி வம்பு பண்ணியிருக்கான். புள்ள கடந்து கத்திருக்கான். இவன் வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டே போயிருக்கான். இதை பார்த்து ஒரு நாய் குலைச்சிருக்கு பாருங்க. நாய் கடந்து குலைக்குதான். அந்த நாய் பெரும்பாலும் குலைச்சதே கிடையாதான். அந்த நாயை குலைக்கவும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு டிவி சத்தத்தை விட நாய் சத்தம் அவ்வளோ காதில் இருந்திருக்கு. என்ன நாய் குலைக்குது அப்படின்னு என்ன செஞ்சுருக்காங்க, ஒவ்வொரு வீட்லையும் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன நாய் குலைக்குது நம்ம தெரியல, இந்த மாதிரி குலைக்கலையே, ஒரு காலம் குலைச்சது இல்லையேன்னு எல்லாரும் வந்து ஓடியாந்துருக்காங்க. பார்த்தா இந்த குடிகாரன் பிள்ளைய இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதோட ஓடி வந்து எல்லாரும் அந்த பிள்ளைய காப்பாற்றிட்டாங்க. இறைவன் அருளால் அந்த சின்ன பொண்ணு காப்பாற்றப்பட்டான். இப்போ நம்ம இந்த ஹதீஸை உதாரணமாக எடுத்துக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? சைத்தான் பூமியில் பறந்து விடுகிறான். இந்த ஒரு விஷயத்தை நீ யோசனை பண்ணி பாருங்களேன். இப்போ கண்ணுக்கு தெரியாத சைத்தான், கண்ணுக்கு தெரிந்த சைத்தான். கண்ணுக்கு தெரியாத சைத்தான் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பான். எப்படி இந்த கண்ணுக்கு தெரிந்த சைத்தான் உடம்புல புகுந்துட்டான். புகுந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தை அவன்கிட்ட வர வச்சு அந்த பொம்பளை பிள்ளை பச்சை பிள்ளைக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்க வச்சிருக்கான். அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இன்னும் நிறைய இடங்களை நிறைய ஹதீஸில் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி ஒரு காலகட்டம் வரும் என்று அவர்களுக்கு தானே தெரிஞ்சிருக்கும், நமக்கு தெரியுமா? அப்போ இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு உள்ள காலங்கள் வேற, அன்னைக்கு காலங்கள் ஒன்றாக இருந்தாலும் மக்கள் மனங்கள் அன்னைக்கு உள்ள மக்களுடைய மனங்கள் வேறு, இன்னைக்கு இருக்கும் மனநிலை வேறு. இப்போ பெண்கள் வந்து டிவி பக்கத்துலேயே தூங்குற மாதிரி இந்த சீரியல்னால அவங்களுக்கு அந்த பார்க்காட்டால ஒரு மாதிரி ஆயிரம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. ஒரு நாள் ஒரு எபிசோட் நான் பார்க்கல, இந்த மாதிரி எனக்கு மொத்த இதுவுமே எனக்கு என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுன்னு பேசுகிறாங்க. அப்போ அந்நேரம் எல்லோரும் வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்காங்க. இப்போ அந்த நேரம் பிள்ளைகள் வெளியில் போனால் இந்த மாதிரி சேத்தாங்க ஊசலாட்டம் அதிகமாக இருக்கும், அதனால வெளில போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, இரவின் அதாவது ஒரு 8 மணிக்கு அங்கிட்டு, அப்போ 8 மணிக்கு அப்புறம் என்ன செய்யும், எல்லாருமே வெளியில் நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. வேலையில் விட்டு வருவாங்க, இவங்களும் ஓரளவு வந்து சீரியலை முடிச்சுட்டு வெளில வருவாங்க. அப்பப்போ வாசல்லேருந்து கூடி இருந்து பேசுவாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நபிகள் நாயகம் அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. யோசனை பண்ணி பாருங்க. அதாவது இன்றைக்கு நடக்கிற இந்த விஷயத்துக்கும் அவங்க சொன்ன விஷயத்துக்கும் எவ்வளவு ஒத்து போகுது. இதை நீங்கள் ஒவ்வொரு மக்களும் யோசனை பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால நம்ம பெண் பிள்ளைகளை பேணி பாதுகாப்போம். அந்த கடைக்கு நாம போயிடலாம், நம்ம உட்கார்ந்து சீரியலை பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளையை போக சொல்லி இருக்கக்கூடாது. அங்கு அன்னைக்கு அது நடந்திருக்கு. அது நல்லா சவுண்ட் வச்சு அவ வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த நாயை கொடுத்த சத்தம் கூட அவங்க வீட்டுக்கு மட்டும் கேட்கல, ஆனால் பக்கத்து வீட்டுக்கு எல்லாருக்கும் கேட்டிருக்கு. அப்போ அந்த சின்ன பெண் அன்று காப்பாற்றப்பட்டாள், இறைவன் பாதுகாத்தான். இதே மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் சைத்தானின் ஊசலாட்டம் வரும்போது இறைவன் பேணி பாதுகாப்பானாக என்று கூறி நான் என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.